Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்க இருபொருள்ல ரெண்டாவது பகுதி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரியா? இதோட இந்த பகுதி இருபொருள் நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. கவனிங்க, இது வந்து 10th புக்ல உள்ளதுதான். பாருங்க, அவள், அவள்னா என்ன? பள்ளம், குளம். அவளுடைய பொருள் என்ன? பள்ளம், இன்னொன்னு வந்து குளம். அடுத்து பாருங்க, சுவல்னா பிடரி மேடு. அதாவது இந்த குதிரைக்கெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, பிடரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இன்னொன்னு வந்து மேடான பகுதியை குறிக்கிறது சுவல். அடுத்து செரு அப்படின்னா வயல், குளம். செருனா என்ன? வயல், குளம். ஆர்கலி அப்படின்னா கடல், மழை. ஊன், இது ரன்னகரம், நல்லா பாத்துங்க. ஊன் தேகம், இறைச்சி. ஊன்னா தேகம், இன்னொன்னு இறைச்சி. அடுத்து பாருங்க, திணை. திணைனா ஐவகை நிலங்கள் சொல்லுவோம் இல்லையா, நிலம். திணைனா நிலம், இன்னொன்னு ஒழுக்கம். அன்னம், அன்னம்னா அதாவது நம்ம போன வகுப்புல வந்து ரன்னகரம் சொல்லிட்டோம், ரன்னகர அன்னம் நம்ம சொல்லிட்டோம். இது வந்து என்னது? தன்னகர அன்னம். அன்னம், அன்னத்தோட இருபொருள் என்ன? மேல் வாய். அன்னம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எந்தெந்த எழுத்துக்களும் அன்னத்திலிருந்து பிறக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் மேல் வாய், உள்நாக்கு. தாள், தாள்னா என்ன? நாக்கு, தாளாட்டு. வருத்தனைனா தொழில், சம்பளம். கனலினா சூரியன், நெருப்பு. கங்குல் அப்படின்னா இரவு, இருள். உவா அப்படின்னா கடல், யானை. உவானா என்ன? கடல், யானை. அழல் அப்படின்னா நெருப்பு, நஞ்சு. நெருப்பு, நஞ்சு. அவிர்தல், அவிர்தல்னா ஒளிர்தல், இன்னொன்னு வந்து விளங்குதல். அவிர்தல்னா என்ன? ஒளிர்தல், விளங்குதல். மன்றல் திருமணம், நெடுந்தெரு, நீண்ட தெரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் மன்றல்னா என்ன? ஒண்ணு திருமணம், மனம், மனத்தையும் குறிக்கும். அடுத்து நெடுந்தெரு, நீண்டதொரு தெரு. அடுத்து நகல், நகல்னா என்ன? நட்பு, ஏளனம். நகலோட இருபொருள் நட்பு, ஏளனம். செவ்வை அப்படின்னா மிகுதி, மிகுதினா அதிகமாக. இன்னொன்னு நேர்மை. அகவுதல், அகவுதல்னா பாடுதல், ஆடுதல். அகவுதல்னா என்ன? பாடுதல், ஆடுதல். அணிமை, அணிமைனா என்ன? நுட்பம். நுட்பம்னா அந்த நுணுக்கமாக அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது நுட்பம், அறிவு நுட்பம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது நுட்பம். இன்னொன்னு பக்கம். பூட்கை, பூட்கைனா என்ன? கொள்கை. இன்னொன்னு வந்து மன உறுதி.
கூட்கைனா என்ன? கொள்கை, மன உறுதி. குணதரனா நற்குணம் உடையவர். குணதரன் யாரை பார்த்து சொல்லுவாங்க? நல்ல குணத்தை உடையவங்க. அடுத்து முனிவர். அடுத்து பாருங்க புறவு. புறவுனா புறா, இன்னொன்னு காடு. செய் என்பதன் இரண்டு பொருள். ஒரு செய்னா ஒரு செயலை செய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அப்புறம் வயல், வயலுக்கும் செய் அப்படிங்கிற பேர். அடுத்து பாருங்க வரினா என்ன? நம்ம அரசுக்கு செலுத்துறோம் இல்லையா வரி, அது. அடுத்து வரிசையாக சொல்றத வரி. நம்ம எழுதுவோம் இல்லையா, வரி வரியா எழுதுங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்ப அது வரிசை. அரசுக்கு செலுத்துவது. இன்னொன்னு என்னது? வரிசை. வரி வரியாக வரிசை வரிசையாக. அகம்னா ஒண்ணு உள்ளம், இன்னொன்னு வீடு. அரவம்னா பாம்பு, ஒலி. அரவத்தோடைய இரு பொருள் என்ன? பாம்பு, ஒலி. அடினா ஒண்ணு அடித்தல், இன்னொன்னு அடிப்பகுதி. அடிப்பகுதி கீழ்ப்பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்ப அடி, இந்த கிளையின் அடிப்பகுதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான் கீழ்ப்பகுதி. அடுத்து வேழம்னா யானை, இன்னொன்னு மூங்கில். வேழம்னா என்ன? யானை, மூங்கில். இசை, இசைனா இசைதல். இசைதல்னா என்ன? சம்மதித்தல், ஒரு செயலை செய்வதற்கு சம்மதித்தல். இன்னொன்னு சங்கீதம், இசை. அடுத்து பாருங்க அழி, அழி, அழித்தல். அழித்தல்னா என்ன? கொடுத்தல். கொடுத்தல் ஒண்ணு. அடுத்து வண்டு. அணங்குனா மங்கை, அழகு, துன்பம், இது எல்லாமே வரும். மங்கை, மங்கை, துன்பம், அழகும் வரும். அணங்குனா அழகும் வரும். அடுத்து பாருங்க ஊன், தன்னகரம், தன்னகர ஊன். இது ஊன்னா என்ன? சோறு, இறை. இங்க எழுதிருக்கிற ஊன் பாருங்க, இது தன்னகரம், தேகம், இறைச்சி. இதை பாருங்க, இது தன்னகரம், சோறு, இறை. அடுத்து பாருங்க கடை. நம்ம வந்து கடை நேரம் சொல்லுவோம், பொருட்கள் விற்கும் இடத்தை கடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்காடி. அடுத்து இன்னொன்னு கடைசியாக அப்படின்னா என்ன அர்த்தம்? முடிகிற இடம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப முடிவு. அப்ப கடைனா என்ன? முடிவு ஒண்ணு, அங்காடி ஒண்ணு. அடுத்துக்குமா இது இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்ப ஆசுகவி, சித்திரக்கவி, மதுரக்கவி, வித்தார கவி எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதுல ஆசுகவினா என்ன அப்படின்னா தலைப்பு. நம்ம வந்து அந்த நேரத்துல தலைப்பு கொடுத்தா உடனே நமக்கு பாட தெரியணும், அவங்கதான் ஆசுகவி. தலைப்பு கொடுத்தவுடன் பாடல் பாடும் கவிஞன். அடுத்து பாருங்க வித்தார கவினா பாடலை விரிவாக விளக்கமாக பாடப்படும் கவிதான் வித்தார கவி. அவ்வளவுதான் இன்னைய வகுப்பு. நல்லா படிச்சீங்க. அடுத்த வகுப்புல பார்ப்போம். Thank you, all the best.